Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். இதுக்காக நம்ம கடையில் போய் பெருசாக நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ண மொபைல் சார்ஜர் வேஸ்ட்டாக போயிடும். அந்த ஒயர்லாம் வேஸ்ட்டாக போய் டஸ்ட்பினில் போடுற மொபைல் சார்ஜர் இருக்குல்ல, அந்த பேட்ரி பகுதி மட்டும் அந்த ப்ளக் பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ பார்ப்போம், இல்லை நம்ம சாங் கேட்டுக்கிட்டே சமைப்போம். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம மொபைலை கீழே நம்ம வச்சோம்னா தண்ணி படும். அந்த மாதிரி எதுவும் படாமல் இருக்கிறதுக்காக இந்த மொபைல் சார்ஜரை நம்ம இந்த மாதிரி மொபைல் வச்சு ஒரு பிளேட் மேலே இந்த மாதிரி சார்ஜர் வச்சுட்டு நீங்கள் மொபைல் வச்சு நீங்கள் சாங் கேட்கலாம், பாட்டு கேட்கலாம், வீடியோஸ் பார்க்கலாம், எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மொபைல்லாம் கீழே விழலை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம ரெகுலராக வெங்காயம் கட் பண்ணுறதுனாவே நமக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்கும். கண்ணில் இருந்து தண்ணி பயங்கரமாக வரும், கண் எரிச்சல் வரும். அதுக்காகவே சில பேர் வெங்காயம் நறுக்கிற பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கத்தியை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நீங்கள் வெங்காயம் கட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கும். ரொம்ப ஸ்மூத்தாக வெங்காயம் நம்ம நறுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சொட்டு தண்ணி கூட கண்ணிலேருந்து வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். எவ்வளோ வெங்காயம் இருந்தாலும் கிலோ கணக்கில் நம்ம நறுக்கினாலும் கொஞ்சம் கூட கண்ணிலேருந்து தண்ணியே வராது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேர்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டவ்வில் பால் காய வைப்போம். பால் நம்ம காய வச்சுட்டு அடுத்த வேளை நம்ம ஏதாவது பார்த்துட்டு இருக்கும்போது சில சமயம் பால் பொங்கி வழிஞ்சிடும். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு காலையில் மார்னிங் எழுந்து இந்த மாதிரிலாம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். எப்படிடா நம்ம ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறது, இது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை நமக்குன்னு சொல்லி நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம், டென்ஷனாக இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஈஸியாக நம்ம எப்படி ஸ்டவ் க்ளீன் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்க்ரப்பர் இருந்தால் போதும். ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பரு இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குது. ஈஸியாக நீங்கள் வாங்கி அந்த ஸ்க்ரப்பரை லைட்டாக நீங்கள் இந்த பால் மேலே நீங்கள் பாருங்கள், நான் வைக்கிற மாதிரி எப்படி வச்சதையும் அப்படியே உறிஞ்சி எடுத்துருச்சு பாருங்கள். இதுக்காக நம்ம கிளாத்தை போட்டு துடைச்சோம்னா ரொம்ப நேரம் ஆகும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நான் 2 நிமிஷத்தில் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அந்த ஸ்க்ரப்பரை ஸ்பாஞ்சில் நனைச்சி நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி போட்டு கொஞ்சமாக ஒரே ஒரு ட்ராப் விம் லிக்விட் போட்டு நான் இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கிட்டேன். சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது.
இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், புது ஸ்டவ் மாதிரி எவ்வளோ பளிச்சுன்னு நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிளாத்தில் நம்ம க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி போட்டு லிக்விட் போட்டு தொடச்சி அப்புறம் ட்ரை கிளாத் போட்டு நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபோர்த் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம ரெகுலராக வீட்டில் மசாலா தூள், மல்லித்தூள் அண்ட் மிளகாத்தூள் எது இருந்தாலுமே ரொம்ப நாள் வர மாதிரி நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்கு அந்த மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் கெடாமல் இருக்கிறதுக்கு, வண்டு பூச்சி புழு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னா உப்பு வந்து லைட்டாக வறுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வறுத்து இந்த மாதிரி மிளகாத்தூள் மல்லித்தூள் மசாலாத்தூளில் வறுத்த உப்பு தான் நீங்கள் இந்த மாதிரி போடணும். அப்படியே போட்டிங்கன்னா உப்புலேருந்து தண்ணி விடும், மிளகாத்தூள் சீக்கிரம் கெட்டுடும். உப்பு வந்து லைட்டாக கடாயில் போட்டு வறுத்துருங்க. தூளுப்பாக வேண்டாம், தூளுப்பே போடுங்க. தூளுப்பு போட்டு வறுத்து எடுத்துட்டு இந்த மாதிரி மிளகாத்தூள் மேலே நீங்கள் போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டிங்கன்னா வருஷ கணக்கு ஆனாலும் தூள் வந்து கெடவே கெடாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உப்பை வறுக்காமல் போட்டிங்கன்னா அது வந்து நீர்த்து போகும். அந்த தண்ணி இருக்கிறதுனால வண்டு பூச்சி சீக்கிரமாக வந்துடும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு லேயர் மிளகாத்தூளும் ஒரு லேயர் தூளுப்பும் போட்டு இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று மாற்றி மாற்றி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். ஃபிஃப்த் டிப்பு என்னென்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட் வந்து காலியாகிடும். கொஞ்சமாக இருக்கும்போது நம்ம அதிலிருந்து அந்த பேஸ்ட்டு வெளியே எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி தள்ளி தள்ளி விட்டு நம்ம எடுப்போம். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியான மெத்தடில் நம்ம எப்படி பேஸ்ட் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்துடுச்சு. இதை வந்து நம்ம எட்ஜ் பகுதியிலிருந்து ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. நல்லா ரோல் பண்ணி மடித்து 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 நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு மடிச்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லோர் வீட்லேயும் துணி காய வைக்கிற கிளிப்பு வச்சுருப்போம். கிளிப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த கிளிப்பை இந்த ரோல் பண்ணின மடிப்பு மேலே நீங்கள் போட்டு விட்டுருங்க. நான் போடுற மாதிரி இல்லை எங்கள் வீட்டில் கிளிப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் பேனா மூடி வச்சுருப்பீங்கள்ல, பென் மூடி கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுவும் இல்லைன்னா ட்ரெஸ்ஸுக்கு கொடுப்பாங்க ஒரு பின்னு பிளாஸ்டிக்கில், அது இருந்தால் கூட ஈஸியாக நம்ம இந்த மாதிரி நம்ம சொருகி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பேஸ்ட்டு ஈஸியாக நமக்கு வரும். அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு குழந்தைங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு அவங்க எடுத்து பேஸ்ட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க அவங்க தேவைக்கு. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு டிப்பு, இது செம்ம சூப்பரான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக குழந்தைங்கள்லாம் பலூன் வாங்கி ஊதிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி வேஸ்ட்டாக நிறைய பலூன் ஒரு குழந்தைங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க, இல்லை பர்த்டேவுக்காக ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் நிறைய செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி வீட்டில் இருக்க பலூனை, வேஸ்ட்டாக இருக்க பலூனை எடுத்து இந்த மாதிரி எட்ஜ் பகுதியில் லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என் மொபைல் ஸ்டாண்டு உடஞ்சிடுச்சு. நான் ஒரு கையிலேயே மொபைல் பிடிச்சிட்டு வீடியோ எடுத்ததுனால நான் கிளியராக காமிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் இந்த மாதிரி காமிக்கிறேன் தனித்தனியாக. இப்போ பாருங்கள், நான் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். வாட்டர் can மூடி இருந்ததுன்னா வாட்டர் can மூடி எடுத்து இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. ஊசி ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஹோல்ஸ் நிறைய சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பலூனை நம்ம கட் பண்ண எட்ஜ் பகுதியை மூடியிலையும் மேல் பகுதி இதனோட வாய் பகுதியை நம்ம சிங்க் டேப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட போகிறோம். இது எதுக்குன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு சவர் டேப்பாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம ஆன்லைன்லலாம் வாங்கும்போது ரொம்ப காசு அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக நம்ம போட்டுட்டோம். இப்போது ஒரு பாத்திரம் விளக்குறோம், இல்லை கை கழுவுறோம் சிங்கில் வந்து அப்படின்னா தண்ணி வந்து ஃபுல்லாக அடித்து செதறும், டைல்ஸில் கீழ் தரையில் எல்லாமே போடும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி வேஸ்ட் ஆகாது. நல்லா சூப்பராக கரெக்டாக சிங்க்லேயே தேவையான தண்ணி மட்டும் வரும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி கடைகளில் காசு கொடுத்து வாங்கினா நமக்கு சவர் வாட்டர் கிடைக்குமோ அது மாதிரியே சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். நான் இது மாதிரி 2-3 ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டாக இருக்க வாட்டர் can மூடியும் வேஸ்ட்டு பலூனும் இருந்தால் போதும், நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை குழந்தைங்க கிட்ட சொல்லி கொடுத்தா கூட அவங்க ஈஸியாக இந்த மாதிரி விளையாட்டு வாக்கிலேயே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பல்லி தொல்லை அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் நிறைய பல்லி இருந்தது. அந்த பல்லி துரத்துறதுக்கு தான் நான் ஒரு வீட்லேயே ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணினேன். அது என்னன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் டீ தூள் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், டீ தூள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு டீ தூள் எடுத்துக்கோங்க. அந்த டீ தூளுக்கு ஒரே ஒரு அரை ஸ்பூன் அளவு நீங்கள் மூ இருந்தால் எடுத்துக்கோங்க. மூவ் இல்லைன்னா மூவ் ஸ்ப்ரே கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கலந்துட்டு தக்காளி பழம், உருளைக்கிழங்கு எது இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம கலந்து வச்ச அந்த டீ தூள் இதை பவுட்ரை நம்ம இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு பல்லி எங்கெங்கே வருதோ அங்கங்கே இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கமே பல்லி திரும்பி கூட பார்க்காது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் ஸ்டவ்வுக்கு அடியில், என்னோடய சிஸ்டத்துக்கும் பக்கத்தில் அடியில், நம்ம யூஸ் பண்ணுற கிச்சன் சிங்க்குக்கும் கீழே இந்த செல்ஃபில், கபோர்டில் இந்த மாதிரி பல்லி நிறைய இருந்தது. அங்கங்கெல்லாம் நான் ஒன்று ஒன்று வச்சுருந்தேன். பல்லி மறுபடியும் வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டீ தூளும் மூவும் இருந்தால் போதும். நீங்கள் மூ ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தூரமாக வச்சு ஸ்ப்ரே பண்ணுங்கள், கண்ணிலெல்லாம் பற்றும். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா பவுடர்லாம் காமிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது எறும்பு துரத்து தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பு ஒரு ஸ்பூன் அளவு டீ தூள் எடுத்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் அளவு முகத்துக்கு போடுற பவுடர் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எங்கெங்கே எறும்பு வருதோ அந்த பகுதியெலாம் இந்த மாதிரி போட்டு விடுங்க. இந்த மாதிரி பவுடர் வாசனைக்கும் இந்த தூள் வாசனைக்கும் வரவே வராது. Thank you friends, bye.